எல்லாருக்கும் வணக்கம். திரும்ப திரும்ப இங்கே நேரு ஸ்டேடியம் வர்றதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா எனக்கு வந்து ஈவெண்ட்ல ரொம்ப பிடிச்சி அட்டன் பண்ணுற ஒரு ஈவெண்ட்னா ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட் தான். இப்போ எல்லா துறையிலையும் எல்லா ஆஹ் எல்லா ஸ்போர்ட்ஸ்லேயும் வந்து ஒரு ப்ரீமியர் லீக் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து ஃபுட்பாலாக இருக்கட்டும், கிரிக்கெட்டாக இருக்கட்டும், கபடி, வாலிபால், பாஸ்கெட் எல்லாத்துலேயும் ஷட்டில். ஸோ பட் அத்லெட்டிக்ஸ் தான் வந்து ஒரு பேஸ், ஒரு ஃபவுண்டேஷன். எனி எனி ஸ்போர்ட்டில் வந்து நீங்கள் எக்ஸல் பண்ணணும்னா அதில் வந்து அத்லெட்டிக்ஸ் இருந்தால் மட்டும்தான் is a sportsman. So கடைசியில் வந்து அத்லெட்டிக்ஸ் ப்ரீமியர் லீக் ஆரம்பிச்சதுல ஒரு மிகப்பெரிய சந்தோஷம், மிகப்பெரிய பெருமையாக இருக்கு. And congrats the whole team. ஏன்னா இந்த மாதிரி ஒரு ப்ரீமியர் லீக் வந்து ரொம்ப முக்கியம். அண்ட் இன்ஃபேக்ட் என்டையர் சவுத் இந்தியாவிலேருந்து இவ்வளோ பார்ட்டிசிபென்ட்ஸ் வந்திருக்காங்க. இது ஃபோர்த் இயர் ரன்னிங். இது மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகணும், இது மிகப்பெரிய லெவலில் கொண்டு போகணுன்ற ஒரு ஆசையும் ஒரு அந்த ஒரு என்கரேஜ்மெண்ட்டும் என்கிட்ட வந்து கண்டிப்பாக இருக்கும். எப்போவுமே ஸ்போர்ட்ஸ் அத்லெட்டிக்ஸ்னாலே என்னோட குரு வந்து செண்பகமூர்த்தி சார் தான். ஏன்னா அவர் வந்து மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன் எனக்கு மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற அத்லெட் வெட்டரனாக இருக்கட்டும், சின்ன பசங்களாக இருக்கட்டும், அவரை பார்த்து நிறைய பேர் வந்திருக்காங்க. நிறைய பேர் வந்து அவரை என்கரேஜ் பண்ணுறாங்க. பர்சனலாகவும் சரி, கவர்மெண்ட் சைட்லேருந்தும் சரி, இவ்வளோ என்கரேஜ்மெண்ட் வந்து சமீபத்தில் வந்து ஸ்போர்ட்ஸ் மேன்ஸ் கிடைக்கல. பட் ஆஃப்டர் udhayanidhi சார் வந்து ஸ்போர்ட்ஸ் மீட்டரா ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் ஆகலேருந்து I think huge support. Thanks to Senbagamoorthy sir தான் சொல்கிறோம். ஏன்னா அவருக்கு அந்த ஒரு கைடன்ஸ், அந்த ஒரு ட்ராக், அந்த ஒரு பாத் அவருக்கு தெரியும். ஸோ இப்போ வந்து அத்லெட்டிக் ப்ரீமியர் லீக் ஒரு மிகப்பெரிய லீகாக மாறும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அண்ட் இப்போ காலையில் வந்தோடனே இங்கே ப்ராக்டிஸ் வந்துருந்தேன். So so many people running. First event வந்து ஃபைவ் தௌசண்ட் மீட்டர்ஸ், அது பார்த்தீங்கன்னா பிலோ டுவெண்ட்டி ஓடுறாங்க. That is phenomenal. அதே மாதிரி சின்ன பசங்க வந்து ஃபிஃப்டி மீட்டர்ஸ் ரேஸ் வந்து ரொம்ப அழகாக, ரொம்ப ஃபாஸ்ட்டாக, ரொம்ப எனர்ஜெட்டிக்காக பண்ணியிருந்தாங்க. ஸோ ஆல் ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்ஸ் வந்து ஆல் அத்லெட்டிக் அத்லெட்டிக் ஈவெண்ட்ஸ் வந்து இங்கே வந்து ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக நடக்குது அண்ட் காம்படிட்டிவாக நடக்குது. So congrats to the entire participant and A P L for a huge success and huge event. Thank you.